ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சீனு அவங்க ரூமுக்குள்ளே வரவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, சீனு நான் உனக்கு ஒரு போட்டி வைப்பேன், அதில் நீ ஜெயிச்சிருவியான்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது வந்து வம்பு இழுத்துட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இந்த போட்டியில் மட்டும் நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு மாயா சொல்லவும், இது கெட்டதுமே சீனுக்கு ஒரு ஐடியா வருது. அப்படியா, அப்போ போட்டியில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்டு நடப்பியான்னு சொல்லி கேட்கவும், கண்டிப்பாக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும், சரி எங்கே சொல்லு என்ன போட்டின்னு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாக்கால நீ மூக்க தொடணும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோதானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நானும் என்னமோ நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தாக்கி பெருசாக எனக்கு ஒரு போட்டி வைப்பேன்னு சொல்லி பார்த்தாக்கி ஆஃப்டால் நாக்கால மூக்க தொடணுமா, இதெல்லாம் ஒரு ஜுஜிபி மேட்டராகும் அப்படின்னு சொல்லவும், எங்கே நீ வந்து தொட்டு தான் என்னை காட்டேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே பார்த்தோம்னா சீனு வந்து அவங்க நாக்கால மூக்க தொடுறதுக்காக பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால செய்யவே முடியல. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ சீனு சொல்கிறாங்க, என்னது இது ஒரு சின்ன விஷயம் நினச்சேன், ஆனால் நம்ம நாக்கால நம்ம மூக்கையே தொட முடியலையே, இது பெரிய விஷயமா தான் இருக்குமோ, ஐயையோ இவகிட்ட இந்த போட்டியில் ஜெயிச்சு நம்ம நினச்சதை சாதிச்சிடலான்னு சொல்லி நினச்சேன், இப்போ என்னென்னா இவ முன்னாடியே நம்ம போட்டியில் தோற்று போயிடுவோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு நினைக்கிறாங்க. அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அவங்களால முடியலை. உடனே வந்து நான் வந்து தோல்வியை ஒத்துக்கிடுதேன், என்னால் முடியல அப்படிங்கும்போது, சரி இப்போ நீ தொட்டுக்காட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிறாங்க. எங்க நீ உன் நாக்கால மூக்க தொட்டு காட்டு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு என் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், உடனே வந்து சீனுவும் வந்து மாயா பக்கத்தில் வராங்க. என் கண்ணையே பார்த்துட்டு இரு அப்படிங்கும்போது, எதுக்கு நான் உன் கண்ணை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது, நான் சொல்கிறத நீ கேள அப்படிங்கிறாங்க. உடனே சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து சீனுவும் மாயாவோட கண்ணையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து சீனு பக்கத்தில் வந்துட்டு அவங்க முக தொட்டுருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத சீனு வந்து சொல்கிறாங்க, இது என்னது இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நான் நாக்கால மூக்கத்தோட சொன்னேன், ஆனால் யாரை மூக்குன்னு நான் சொன்னேனா அப்படின்னு கேட்கவும், இங்கே பாரு பாத்தியா இந்த மாதிரிக்கு நீ வந்து என்னை தோக்கடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் முடியாது, பந்தயத்தில் நீ தோற்று போயிட்ட, இப்போ நான் சொன்னதை நீ செஞ்சாகணும் அப்படிங்கவும், என்ன செய்யணும் அப்படின்னு சீனு கேட்கும்போது, எனக்கு ஒரு கிஸ் கொடு அப்படிங்கிறாங்க. என்ன விளையாடிட்டு இருக்கிறியா, அதெல்லாம் முடியாது அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் வந்து போட்டி வச்சேன், நீ தோற்று போயிட்ட, இப்போ நான் சொன்ன மாதிரிக்கு நீ செய்யலைன்னா இப்போ எல்லாத்துக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லுவேன் அப்படிங்கவும், ஐயோ நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லி வச்சிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு இப்போ வந்து நான் என்ன தான் பண்ணணும்னு கேட்கும்போது, எனக்கு நீ ஒரு கிஸ் கொடு நான் பாட்டுக்கு விட்டுருது அப்படிங்கும்போது உடனே சீனுவும் பக்கத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்கும்போது சீனு வந்து மாயா கணத்தில் முத்தம் கொடுக்கவும், அங்கே பார்த்தோம்னா கரெக்டாக சாரு இதை பார்த்துருந்தாங்க.
சாரு பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது இங்க இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, அத்தை என்னன்னா இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க, இவன் என்னன்னா வந்து மாயாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறா, அவளை வெக்கப்பட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு ரொம்ப எரிச்சலோட அங்கே ரூமுக்குள்ள போறாங்க. இந்த மாதிரி தான் அந்த க ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாரு வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது அங்க பத்மாவும் பார்வதியும் வராங்க. என்ன சாரு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அத்தை நீங்க எதுக்காக என்ன இங்க அழைச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது, எதுக்காக அழைச்சிட்டு வந்தேன், மாயாவை வீட்டை விட்டு அனுப்பணும், சீனுவுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற சாரு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இப்பதான் அங்க ஒரு ரொமான்ஸ் சீனை பார்த்துட்டு வந்தேன், சீனு மாயாவுக்கு முத்தம் கொடுக்குற சீனை அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாரு நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி நானும் உங்ககிட்ட பேசாம எடுக்காம இருப்பாங்க போலுக்கு, ரெண்டு பேரையும் அசால்ட்டா பிரிச்சிடலாம், சீனுவை நான் கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சிட்டு வந்தேன். ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி அதெல்லாம் வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது போலுக்கு, அவ அவ ஆசைப்பட்டபடியே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்துருவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டு இருக்காத, எப்படியாவது என் பையனை மயக்கி கைக்குள்ள போட்டுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவ தான் ஏதாவது செஞ்சிருப்பா அப்படிங்கும்போது, அவ ஒண்ணும் செய்யல, சீனு தான் வந்து அவளுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருந்தான், அதை நான் என் கண்ணால பார்த்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவோ இதை கெட்டதுமே பார்வதி சொல்றாங்க, என்ன நீ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, சீக்கிரமா அந்த மாயாவை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது, நானும் எவ்வளவுதான் பண்றதுக்கு என்னெல்லாமோ நானும் செய்துதான் பாக்குறேன், ஆனா ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டுக்க, இந்த மாயாவை எவ்வளவு சீக்கிரம் வீட்டை விட்டு அனுப்பிவிடணும்னு சொல்லிக்கிட்டு நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன், நாற்பது லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்து கடைசியில பணத்தை இழந்ததுதான் மிச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி சொல்றாங்க, இப்ப நான் அடுத்தது என்னதான் பண்ண போறேன்னு தெரியல, நாற்பது லட்ச ரூபா பணத்தை என்னைக்கு உங்க தம்பி என்கிட்ட கேட்டு நான் கையங்கொள்ளமா மாட்டிக்கிட போறேன்னு தெரியல, மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை கண்டுபிடிச்சாரா சொல்லி கேட்கணும், ஒன்னு ரெண்டு ரூபாயா நாற்பது லட்ச ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து சாரு கேட்குறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து பார்வதியும் பத்மாவும் நடந்த விஷயத்த சொல்லவும் இது கிட்டதுமே சாரு சொல்றாங்க, அந்த நாற்பது லட்ச ரூபா பணம் வந்து எங்க வீட்டுல தானே இருக்குது, எங்க அப்பா கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பார்வதியும் பத்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாரு நீ சொல்லுன்னு கேட்கும்போது, ஆமா நாற்பது லட்ச ரூபா பணத்தை அன்னைக்கு எங்க அப்பா வந்து பீரோக்குள்ள வைக்கிறத நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்துல இவர் தான் பணத்தை எடுத்துக்கிட்டு இவர் நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்பவுமே மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி அவர் என்ன பண்ற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. ஆமா மாமா ரூபா கிடைச்சிச்சான்னு சொல்லி கேட்கும்போது, எங்கம்மா ரூபா கிடைச்சது, நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது, நீங்க பொய் சொல்ல வேண்டாம், அந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை நீங்க தான் ஆட்டையை போட்டீங்கன்னு எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பார்வதி சொல்ற, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கும்போது எல்லா விஷயத்தையும் சாரு என்கிட்ட சொல்லிட்டா அப்படிங்க
சொல்லவும் மகாலிங்கம் இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ இந்த சாரு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாளா, அவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு நம்மகிட்ட நாற்பது லட்ச ரூபா பணத்தை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க,
ஒழுங்கு மரியாதையை அந்த பணத்தை கொண்டுட்டு வந்து வந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேறையாக்கும். அதுக்கப்புறமா என் புருஷன்ட்ட சொன்னேன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறம் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படிங்கும்போது மகாலிங்க அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்வதி நீ அப்படிலாம் எதுவும் செஞ்சிடாத, அந்த பணத்தை நானே தந்துருதேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் மாமா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து வெளுத்து வாங்கிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க. அத்தை இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ ஒன்றும் மாயா கண்ணில் பற்றல அப்படிங்கும்போது, இல்லத்த நான் மாயா கண்ணில் படலை அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் பொறுத்துக்கோ, ஜானகி உள்ள போயிருவா, அதுக்கப்புறம் நான் நினைச்சதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.